Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic tastes, சுவைகள். First one, இனிப்பு சுவை, ஸ்வீட். கரும்பு இனிக்கும், Sugar cane is sweetest. கசப்பு சுவை, bitter. பாகற்காய் கசக்கும், Bitter gourd is bitter. புளிப்பு சுவை, sour. புளி புளிக்கும், Tamarind is sour. உரைப்பு சுவை, pungent. மிளகாய் உரைக்கும், Chilli is pungent. உவர்ப்பு சுவை, salty. உப்பு உவர்க்கும், Salt is salty. துவர்ப்பு சுவை, astringent. பாக்கு துவர்க்கும், Betel nut is astringent. Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.